இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆர்எம்சியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது various type of concrete mixing இருக்குது. அஹ் என்னன்னா hand mixing, machine mixing, R M C, இதே மாதிரிலாம் வேரியஸ் டைப்ஸ் இருக்குது. இதில் ஆர்எம்சியில் நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னா பிளான்ட்லேயே மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க, நம்ம கேட்குற குவாலிட்டி கொடுத்துட்றாங்க. மேற்கொண்டு இதில் தேவையான அளவுக்கு வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ இதெல்லாம் வர்றதுனால நமக்கு குவாலிட்டி நம்ம நினைச்ச மாதிரி கிடைக்குது. நாங்கள் இந்த சைட்டில் M twenty five concrete mix கேட்டிருக்கோம், அதே மாதிரியே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேற்கொண்டு இதில் இந்த காங்கிரீட் போடுறப்போ வந்து நாங்கள் ஃபுல்லாமே வைப்ரேட்டர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் தேவையான அளவுக்கு எம்சாண்டாக இருக்கட்டும், சிமெண்ட் குவான்டிட்டியாக இருக்கட்டும், ஆஹ் எல்லாமே அங்கே பிளான்ட்லேயே மிக்ஸ் பண்ணுறதுனால நம்மளால் குவாலிட்டி கரெக்டாக அச்சீவ் பண்ண முடியுது. ஆஹ் இதே மாதிரி நிறைய அட்வான்டேஜ் இருக்குது ஆர்எம்சியில். அது போக நமக்கு சைட்டில் மெட்டீரியல் வேஸ்ட் ஆகாது. ஆஹ் இந்த பாருங்க, இப்போ சைட்டில் வைப்ரேட்டர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் கண்டிப்பாக எல்லா காங்கிரீட்டுமே வைப்ரேட்டர் யூஸ் பண்ணணும். வைப்ரேட்டர் யூஸ் பண்ணலன்னா ஹனி கோம்பு இது மாதிரி பிரச்சனைகள் வருது. சிவில் சம்மந்தமாக உங்களுக்கு அப்டேட்ஸுக்கு என்னைய கான்டாக்ட் பண்ணுங்க. அஹ் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.